ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சாமான் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தோம், பொருள் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கியிருந்தோம், அதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாக்ஸு நல்லா இருக்கு.
வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. இவ்வளோ கம்மியாக இருந்த வழியை நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லு.
அப்புறம் இது வந்து
திருச்சி மெயின் ரோட்ல,
ரேட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நூற்றி அறுபது ரூபா தான் ரேட்டு எல்லாமே. இட்லி தட்டு, அப்புறம் இட்லி தட்டு வாங்கியிருக்கோம்.
ஒரு பொருள் கூட அதிக விலை இல்லை அப்படின்னு சொல்லு. அம்மா, ஒரு பொருள் கூட அதிக விலை இல்லைன்னு
எல்லாமே நூற்றி எழுபது ரூபா தான்.
திருச்சி மெயின் ரோடு
அப்புறம் இது வந்து பிரியாணி போடுறதுக்காக வாங்கினதான். டர்னு
பிரியாணி போடுறதுக்கா
பிரியாணி குழம்பு அதெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து இந்த
மூணு சுட்டா என்ன
எது
இதெல்லாம் எண்ணெய் இது பண்ண ஓட்ட ஓட்ட பேக் நல்லா இருக்கு.
என்ன அரிசி கிரிசி வடிகட்டுவோமா, கோவிலுக்கு போகும்போது அது போட்டுக்கலாம்.
இந்த பாத்திரம் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு, நல்லா இருக்கு.
அப்புறம் ஒரே ஒரே மாதிரி வாங்கி வச்சிட்டாங்க.
இருந்தாலும் யூஸ் பண்ணுற மாதிரி தானே இருக்கு.
ஆனா எங்க அக்கா வந்து அவளுக்கு மட்டும் லூஸா இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டான், எனக்கு மட்டும் டைட்டா இருக்கிற மாதிரி வாங்கி வச்சிட்டா.
பாக்ஸ் மட்டும் ரெண்டு ரெண்டு உங்களுக்கு
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டோம், வெறும் நூத்தி அறுபது ரூபா. அப்புறம் எனக்கு என்ன வாங்கினேன் தெரியுமா? இந்த ஒரு ஃபேன் வாங்கினேன். இருங்க நான் பிரிச்சு காமிக்கிறேன்.
குட்டி குட்டியா இருக்கு, அழகா.
ஓ அம்மா, மா டைட்டா இருக்குமா, லூஸா இருக்கிறதா வாங்கினது வாங்கிட்டோமா அவங்கள்ட்ட.
நான் எதுக்கு தருவேன்?
பாருங்க, இது வந்து என் பாக்ஸு.
சொம்பு வந்து ரெண்டு வாங்கினோம்.
சொம்பு ஒன்று தானே வாங்குவீங்க?
அப்புறம் ரெண்டு உள்ள ஒன்று இருக்கு. இது இது அழகா இருக்கு, நல்லா மொத்தமாக வெயிட்டாக இருக்கு.
சொம்பு உள்ளார ஒன்று வச்சுருக்காங்க.
நல்லா ஹோல்சேல் ரேட்டுக்கு நல்லா இருக்கு.
வெறும் நூற்றி அறுபது ரூபா தான். Trichy main road,
Trichy main road Prabhat கிட்ட, கல்யாண மண்டபம்.
பிரபாத்துக்கிட்ட தான். அதுதான்
பாட்டிலும் நல்லா
தர்ஷினிக்கு வாங்கினான்னு சொல்லு, தர்ஷினிக்கு வாங்கினான்னு சொல்லு, தர்ஷினிக்கு வாங்கினான்னு சொல்லு. தர்ஷினி அவன் மட்டும் அவனுக்கு சொல்லிக்கிட்டான் என்ன?
ஒரு பாட்டில் தான் இருக்கு.
காய்ஸ், இது எனக்கு வாங்கின பாட்டிலு. எங்கள் அம்மா சொல்லவே இல்லை. அவன் மட்டும் ஃபேனை வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அவங்கக்கிட்ட. வாங்க அவனோட ஃபேனை பிரித்து பார்க்கலாம்.
அப்புறம் இந்த ஃபேனை வந்து ரொம்ப ராவடி பண்ணி வாங்கிட்டான். எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்கிட்டான்.
அது குட்டி ஃபேன் தான்.
ஃபேன் போடு,
போட்டு காமி.
பாருங்க, லைட்டு வலிச்சுட்டு இருக்கா ஆஃப் பண்ற மாதிரி.
ஆஃப் பண்ணு, ஃபேன் போடு.
ஃபேன் வந்து ஏழு வரைக்கும் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு Second, third, third, fourth, fifth, fifth வரைக்கும் இருக்கு.
ஆ, காற்று நல்லாவே காற்று நல்லா வரும்.
காற்று பாருங்க எப்படி வருதுன்ட்டு. பாருங்க, ஷாலை வச்சு கடை காமிக்கிறான்.
உன் மண்டை வச்சு காட்டலாம். எங்கே திறந்து மண்டை பறக்குது.
பாருங்கதா?
ஆ
அதே மாதிரி இருங்க, உங்களுக்கு இன்னும் டெஸ்ட் பண்ணியே காமிக்கிறோம்.
ஏ தம்பி ஆஃப் பண்ணி.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
அப்புறம் வந்து இந்த பொருளெல்லாம் நாங்கள் அந்த கடையில் தான், அந்த இதில் தான் வாங்கினோம். கல்யாண மண்டபத்துக்கு தான் போனோம். இன்னும் ஆஃபர் ஒரு மாதம் வரைக்கும் இருக்காமா. உங்களுக்கு வேணும்னா இங்கே பாருங்க. நாங்கள் இருக்கிறது வந்து சேலம் தான்.
இங்க பாருங்க.
அந்த கடை இருக்கிற இடம் வந்து ஊர் வந்து
அப்புறம் டச் பண்ற வாட்டர் பாட்டில் வந்து
ஓகே சார். இதெல்லாம் நாங்கள் பேக் பண்ணி வச்சுட்டு இப்போ எதுவும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. எடுத்து பக்கெட்டில் போட்டு உள்ளே கொண்டு போய் வச்சிடலாம். அப்புறம் அந்த இந்த ரெண்டு பாக்ஸ் மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணோம்.
அப்புறம் இந்த ஃபேன்
ஏன் ஒரே நிமிஷம் மட்டும்.
ஏழுநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கலாம் டோட்டல்.
எழுநூறுவாய்க்கு வாங்கினோம். பொருள் மொத்த பொருளும் சேர்த்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. அப்புறம் இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Bye friends.
Bye friends, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பண்ணிருங்க.
அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க.